Hello viewers, welcome back to Porchelviyintamil samayal. Pineapple rasam எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டான ரசம் இது, ஹெல்த்தியானதும் கூட. இதுக்கு ஒரு எலுமிச்சம்பழ அளவுக்கு புளியை கரைச்சி ஒரு சின்ன சட்டியில் ஊற்றிருக்கேன். நீங்கள் எந்த பேனில் வேணால் ஊற்றிக்கோங்க. ஒரு 2 தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி அதோடு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி போட்டுக்கலாம். ஒரு சின்ன டீஸ்பூன் தான் நான் எடுத்திருக்கேன். 2 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். காரம் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். இது வந்து நான் எல்ஜி பவுடர் பெருங்காயம் போட்டிருக்கேன். நீங்கள் கட்டி பெருங்காயம் வேணாலும் போட்டுக்கோங்க. ஊற வச்சு அதோடு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். எல்லாத்தையும் விட்டு நல்லா கலந்துக்கலாம். உப்பு வந்து கொஞ்சம் போட்டால் போதும், இதில் ரொம்ப போடணும்னு அவசியம் இல்லை. குறைச்சிருந்தாலும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா இந்த ரசம் கொஞ்சம் ஓரளவு தித்திப்பு இருக்கும். இதை நல்லா கலக்கி விட்டுட்டு நுர வர்ற அளவுக்கு அடுப்பில் வச்சு கொதிக்க விடணும். அதிகமாக கொதிக்கக்கூடாது, நுர வர்ற அளவுக்கு கொதிச்சா போதும். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும் ரசம். நல்லா நுரைச்சி வந்ததுக்கப்புறம் அதை வந்து சிம்மில் போட்டுக்கலாம். நார்மலாக வந்து ரசத்தை வந்து ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. கொதிக்க விட்டால் அது வாசனையே நமக்கு பிடிக்காமல் போயிடும். அதே மாதிரி இதையுமே சாதாரண ரசம் வைக்கிற மாதிரி நம்ம ஓரளவுக்கு நுரைச்சி வந்ததுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் போட்டுட்டு அதில் ஒரு கப் அளவு பைனாப்பிள் ஜூஸ் எடுத்து இதில் ஊற்றலாம். அடுத்தது ஒரு கப்பு அளவுக்கு பைனாப்பிளை சின்ன சின்ன துண்டாக எடுத்து அதையும் போட்டுக்கலாம். எல்லாம் சிம்மிலே இருக்கட்டும். லேசாக இது வந்து வெந்தால் போதும். அதுக்கப்புறம் அதிகமாக வந்துச்சுன்னா அது ஒரு மாதிரி குழ குழன்னு போயிடும். அப்போ தான் நம்ம சாப்பிட்றப்ப இந்த பைனாப்பிள் இடையில வந்து கொஞ்சம் கொஞ்சம் கடிப்பட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ரசம். கொஞ்சம் பருப்பு தண்ணி அதில் ஊற்றிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம ஊற்றிட்டு அதுக்கு தாளித்து போடணும். அதாவது தாளித்து போடுறதுக்கு தனியாக வந்து கொஞ்சமாக கடுகு நெய்யை எடுத்துக்கணும். யூஸ்வலாக வந்து ரசம் தாளிக்கணுன்னாவே நெய்யில் தாளித்தா தான் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு டீஸ்பூன் நெய் போட்டுக்கலாம் கடுகு தாளிக்கிற சட்டியில். இதில் கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டால் போதும், ரொம்ப போட வேண்டாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு வெடித்த உடனே அதில் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் மிளகு, 1/2 டீஸ்பூன் சீரகம் போட போகிறோம். இல்லை உங்களுக்கு வாசனை நல்லா பிடிக்கும்னா நீங்கள் ஒரு டீஸ்பூன் கூட போட்டுக்கலாம். நான் இதில் வந்து 1/2 டீஸ்பூன் தான் போட்டிருக்கேன்.
மிளகு பொடி, சீரக பொடி ரெண்டும் அரை அரை டீஸ்பூன் போட்டு இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் எடுத்து ரசத்தில் கொட்டிட வேண்டியதுதான். கொட்டிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சிம்மிலேயே ஒரு 5 நிமிஷம் கிடக்குது, அதனால் அந்தளவு பைனாப்பிள் வெந்தால் போதும், நமக்கு ரசம் ரெடி ஆகிடும். கொஞ்சம் வாசனைக்கு கருவேப்பிலையும் இந்த தாளிக்கிறதோடு போட்டுக்குங்க. போட்டுட்டு இதை அப்படியே ரசத்தில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டாக்கா நமக்கு வந்து pineapple rasam ரெடி ஆகிடுது. இது வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு கருவேப்பிலை, ரசத்தில் தூக்கி கொட்டிடலாம். அதை டேஸ்ட்டான pineapple rasam ரெடி ஆகிடுச்சு. நார்மலாக வந்து பைனாப்பிளே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இது மெயினாக வந்து பைனாப்பிள் வந்து நம்மளுடைய தொப்பை குறையிறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வெயிட் லாஸுக்கும் இந்த ரசத்தை நம்ம ரெடி பண்ணி குடிக்கலாம். சும்மாவே கூட குடிக்கலாம், சாதத்தில் தான் போட்டு சாப்பிடணுன்னு அவசியம் இல்லை. சும்மா நீங்கள் சாப்பிட்றப்ப நல்ல ஒரு டேஸ்ட்டான ரசம் ரெடி ஆகிடும். அது நல்லா கொதித்ததுக்கப்புறம் எடுத்து வச்சு நீங்கள் சும்மா குடிக்கிறப்பயே ஒரு சூப் குடிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு கூடவே ஒரு தித்திப்பும் இருக்கும், ஒரு பழத்தோட டேஸ்ட்டும் இருக்கும். கொஞ்சம் கொத்தமல்லி அதில் மேலே தூவிக்கலாம். சூப்பரான pineapple rasam எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். வணக்கம்.